போதுடா புழுதி மண்ண என் மருதங்குடி மண்ணை விட்டு இந்த அப்ப நாட்டு எல்லைக்கு வருதுடா என் மருதுடைய ஐயனாரு. குறிவாக்க வர்றியா? உங்க ஒப்பனுக்கு தவச வைக்க வர்றியாடா? குறிவாக்க வர்றியா இல்லை என்னப்பா?
என்னப்பா?
இந்த சாமி ஆட்டம் காணாது. இதுக்கு தானே காரைக்குடி பக்கம் செகுல்ல அரைஞ்சேன். என்ன என்னமோ எறும்பு மருந்து ஓடுற மாதிரி. இவனை யாரா எக்கோ கட் பண்ண போச்செல்லாம் ஒருத்தன் ரொம்ப அற வாங்க போறேன், எக்கோ கட் பண்ணு.
இவனை யாரா எழுப்பி விட்டது? எல்லாம்.
ஏப்பா மலேசியாவில் இப்படித்தான் புறாவுக்கு இற ஓடுவாங்க. நீ என்ன பண்ற?
கோடாங்கிக்கு வரவேற்பு சாமியை அழைக்கணும்ல, பூ போட்டு.
சாமி அழைக்கிறியா இல்லை எனக்கு மறிச்சு கட்டுறியா?
இல்ல, உங்களை போய் அப்படி ஏய்,
அடே இது என்னடா அது? என்னப்பா
மாலை சாமிக்கு கோடாங்கிக்கு.
மாலைதான் சாமிக்கு. என்ன சாமி வருது? நோத்தா விட்டு சாமி. டேய் எப்பா அது சாமியா இல்லை கரண்டில் அடிபட்ட ஓனே மாதிரி. டேய் அப்பா மருதுடைய ஐயனாரே இந்த இழுத்துருச்சுல. சரி சரி, சம்பளத்தில் 200 தரேன் தரேன். 200 காசுக்காக ஆடுறான்டாவன்.
ஐயா கோடாங்கி கும்புரு. ஐயோ மாலை போட மறந்துட்டேனே.
யார் எந்த கோயிலுக்கு? அத்தி இப்படி தானா நீ போட்டு கொலைவு கடிச்சு பிடிச்சி ஈரத்தில் கொண்டு வந்து போடுவேன். விலகா போயடா.
போவா சரி.
போ சொல்ல சாமி அழைக்கிறேன்.
போவா.
சூடத்தை போகிறது
தீப்பெட்டி இல்ல.
ரூம் பாய் இருக்கா?
தீப்பெட்டி இருக்கு, குச்சி இல்லப்பா.
இதை சொல்லவா உன்னை வர சொன்னேன்? பொறுதுடா.
சூடத்தோட போறதவா?
என்னடா அது? டேய் நீ சூடம் போடுறியா இல்லை கார்த்திகை மாதம் கிளியாஞ்சட்டி வளர்க்குறியா? தம்பி இவன் காட்டுற சீரு சரியில்லை. உன் பெட்டி வத்தரம்டா.
உங்க புடுக்க காமிங்கோ.
ஒழுக்குடா.
ஆ?
நாசுந்த நித்தியந்தவு.
கன்றுகர்ரு.
சாமியை கூப்பிடுங்க சாமி, நல்லா வரையில கூப்பிடுங்க.
மருதங்குடியில மண்ணு ரோடு
இல்லை, இப்போ சிமெண்ட் ரோடா போட்டாங்க.
பாட்டேன் போட்டேன் காலத்தில் சொல்லி வர்றேன். பிறகு வட்ட கிளவி போராடா.
இல்லை, இப்போ போகலை, கிளவி போகலை, இப்போ குமரி தான் போகிறாங்க.
ஆதி காலத்தில் நடந்த உண்மையை சொல்லி வரேன். ஐயனாருக்கு மணி வாங்க காசு இல்லை.
ஆமாம் சாமி.
அப்போ நம்ம கிழவனும் கிளவிய கம்மா விறக வெட்டி போடுறேன் விலைக்கு.
வீட்டு
அப்போ கிளவி சேலை கட்டலை.
குண்டமாக வருதா?
டேய் நான் சொல்லு,
கிளவி சேலை போய் பார்த்துருக்கேன் போறா கோடாக்கி. ஒன்று
இங்கே வாடா வாடா,
கிளவி கேள கட்டலையா?
ஏ சொல்லி வர்றேன்டா. சேலை கூட வாங்க காசு இல்லைப்பா.
ஓ அப்பா,
சேலை கட்டாம கிளவி வேட்டிய மானத்தை மறைக்கிறா.
ஓ அவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருக்காங்க.
அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு
ஆமா சாமி.
மருதங்குடியில நடக்கிற இடம் செகதியா கிடக்குடா.
ஆ மழை பெஞ்சா சகதியாக தானடா இருக்கும். டேய், ஒரு அளவு வேணாமாடா? நீ சொல்கிறதெல்லாம் நான் சரின்னு கேட்கறதுக்காண்டி மழை பெஞ்சா இப்போ மழை பெஞ்சிருக்கு சகதியாக தானே பாருக்கு. மருதங்குடியில் மழை பெஞ்சிச்சா அது சகதியாக இருந்துச்சா? இதை நீ சொல்கிறதுக்கு நான் வேற ஊம் போடணும்.
சொல்லி வர்றேன்.
ம்
அப்ப மழை வேஞ்ச விடாமலை மருதங்குடி கம்மா பெருகுதுடா.
ஆமாம்.
அப்ப மடையே திறக்க முடியல.
ஏன் மம்முட்டி எடுத்துகிட்டு போகலையா?
சொல்ல விடுப்பா.
இல்லை, ஒரு அளவு நீ சொல்கிறதெல்லாம் நான் சரி சரின்னு கேட்கலைன்னா காலையில் சம்பளம் கொடுக்க மாட்டேன். இதில் நான் வண்டியில் ஏற்ற மாட்டேன். இதில் உனக்கு சப்போர்ட்டுக்கு வேறு வந்துடுவாங்க ரெண்டு பேரும் கண்ணில் தங்க பண்ணி காடமங்கலம் முருகனும். மழை பெஞ்சா கம்மா வருகும். மம்மடையை திறக்க முடியலன்னா போய் மம்மட்டியோட திறக்க வேண்டியதானே? இதெல்லாமா உன்னை கேட்க சொன்னாங்க, சொல்ல சொன்னாங்க. ஓட்ட போய் நான் குறிவாக்க வந்தது ஊம்னது.
இல்லை கடைசியில் என்ன ஊன்னு சொன்னீடா.
இல்லை ஊண்டு சொல்கிறேன்.
அப்ப பதிச்சா சோறு இல்லை.
ஏன் சோறு ஆக்கலையா?
ஏ உனக்கு குறி சொல்ல முடியாது, வெளியே உள்ள போட மயிர்மனே.
சாமி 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 சாமி,
முப்பாட்டேன் ஆண்ட காண்ட உனக்கு தெரியுமாப்பா? அப்படிலாம் கஷ்டப்பட்ட பரம்பரையிலேருந்து நீ பிறந்தடா, நான் உன் கேஸை உடைக்கிறேன்.
கேஸை பார்த்து உடைங்க, அது வாட்டுக்கு வெடிச்சிருவாங்க.
அப்ப வளர்த்த பசுமாடு கண்டு ஓடலை.
முதல்ல சென்னைக்கு போடலை, சென்னைக்கு போட்டா தானே கண்டு ஓடும்.
என்னத்த சொல்ல? எப்போ மைக்கு இறக்கி வைப்பு, யாக வளர்க்க போகிறேன். ஆனே வானே, அதான் முடிவுக்கு வாங்க, பேசாமல் இருங்க. நமக்குள்ள என்ன உங்களை வச்சுக்கிட்டு நான் அப்போ எப்படி இறங்கி போ. டைட் வைங்க போ. அப்போ டைட் வைங்க, அதே அப்படி இறக்கி வைங்க போ. அதே அதே இதே மாதிரி. ஆமாம், இதோட சோழியை முடிச்சிட்டேன். நத்திந்துவும் அதி பழம் பழுந்து ஒட்டும் கொய்யா மண்ணில் வச்சு என்னத்தா பொம்பளையால் போகிறாங்க. காணா நான் கட்டி காத்த என் ரைஸு முள்ளு. டேய் தம்பி சேவ் பண்ணியே உட்காருப்பு. நத்திந்துப்பும் தகப்பாண்டி பணங்கருக்குது, மலையும் தேன் நாடகத்தை கெடுக்குது.
நாடகத்தை கெடுக்குது.
எப்ப மணியாகும் நம்ம வேன் டிரைவர் நினைச்சு படுக்கிறேன்.
எப்ப மணியாகும் நம்ம வேன் டிரைவர் நினைச்சு படுக்கிறேன்.
ஆதி ஒரு காலம்
ஆதி ஒரு காலம்
எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே
கையாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள நாளையிலே
ஆதி பாட்டைங்க உள்ள காலத்தில்
ஆதி பாட்டைங்க உள்ள காலத்தில்
நம்மளுக்கு குடிக்க ஊரல் இல்லே, நம்மளுக்கு குடிக்க பாட்டங்காலத்துல கஞ்சி இல்லே,
நம்மளுக்கு குடிக்க ஊரல் இல்லே, நம்மளுக்கு குடிக்க பாட்டங்காலத்துல கஞ்சி இல்லே,
கையெடுத்து நிம்மதியா கும்பிட ஜாமி இல்லை,
கையெடுத்து நிம்மதியா கும்பிட ஜாமி இல்லே,
பிறப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
பிறப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க நொண்டிச்சாமி கண்ணழகு பார்க்கணும். அப்போன்னு ஒரு ராஜசேகருக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை இன்னும் முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு உயிரும் உயிரும் முன்னு ராமநாதபுரம் மாவட்டத்தில் 12 வருஷம் பாராமலை இல்லை இல்லை. ராமநாட்டு சீமை பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி பஞ்சத்துல புள்ள வளர்க்க போறேன். கூப்பிடுங்க நொண்டி கருப்பு சாமிய. அப்போ ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில அப்பொன்னோடு மண்ணுல கிழக்க குமுறதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிங்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி ஒரு காலம் எங்க பாட்டேன் போட்டேன் ஆண்ட காலத்துல இந்த மறவர் குலத்தில பிறந்துட்டு இந்த மூவேந்தர் குலத்தில் பிறந்த மக்க சல்லிக்கட்டு கால வளர்க்கிறேன் பாட்டேன் ஒண்ணு ஒண்ணு. அப்ப நாட்டுக்கு இங்கிருந்து காலை கொண்டு போகும்போது கருப்பெங்கால வலது கொம்ப சாக்கிது பல பொறுக்குது. அங்கே பிடிச்ச புடிகாரனுக்கு இந்த அரியநாதபுரம் கோயிலுக்கால குத்து விழுகுதுடா. அப்ப புடிச்ச புடிகாரன் சொன்னானா, இந்த கருப்பசாமி கோயில் மாற்று ரெண்டு கொம்புல உதாவாய புலந்து நிக்குதுடா, இது பொல்லா பய சாமிடா.
ஊத்தாங்கரையா எங்க சரி காளி முனி ஐயா, உனக்கு உடமரம் தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணி கள்ளிசரி மந்தையில வத்தல. என்னை என் நாடு ஊரம் பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளி முனி ஐயா. அந்த உடமரம் உள்ள ஒத்தமுள்ள எவனும் எடுக்க முடியாது. எனக்கு உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. அண்ணே முனியா தங்கச்சி காளியா, அந்த ஊத்தாங்கர சரளிக்கல் தாண்டா உனக்கு படுக்க. என் புள்ள.